விருத்தாச்சலத்தில் கொரோனா தொற்று பாதிப்பு அதிகரித்து வருவதால் பிரதான சாலைகளுக்கு சீல் வைக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகர ஊரக பகுதிகளில் தொற்று பாதிப்பு அதிகரித்து வருகின்றது. இதை நோய் இல்லாதவர்கள் திரு கொளஞ்சியப்பர் அரசு கல்லூரி சிறப்பு சிகிச்சை மையத்திலும், பாதுகாப்பு அதிகமாக உள்ள நபர்கள் சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் கடலூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கும் பரிந்துரை செய்யப்படுகின்றன. நேற்று ஒரே நாளில் 36 பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உறுதியானது. இந்நிலையில் விருத்தாச்சலத்தில் பங்களா தெரு வழியாக செல்லும் சாலையில் 100க்கும் மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள், வழிபாட்டு தலங்கள், தனியார் திருமண மண்டபங்கள், ஏராளமான கடைகள் உள்ளன. இங்கு சமீப காலமாக 40க்கும் மேற்பட்ட கொரோனா தொற்று பாதிப்பு உண்டானது. இதனால் அந்த பகுதியில் வெளிநபர்கள் நுழைவதை தவிர்க்கும் வகையில் சீல் வைக்க முடிவு செய்யப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து வட்டார மருத்துவ அலுவலர் பாலச்சந்தர், சுகாதார ஆய்வாளர் ராஜா உள்ளிட்ட குழுவினர் ஆலடி சாலை முகப்பு பகுதிகளை இரும்பு தகடுகளின் மூலம் சீல் வைத்தனர். அப்பகுதியில் மக்களின் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றும் வகையில் தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டனர். மேலும் நாச்சியார்பேட்டை பகுதியில் 10க்கும் மேற்பட்டோருக்கு தொற்று அதிகரித்து 2 பேர் இறந்த நிலையில் அப்பகுதியில் சிறப்பு முகாம் நடத்தப்பட்டு இன்று முதல் அப்பகுதியில் சுகாதாரத்துறை சீல் வைத்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.